அத்தியாயம் 269, சவால் ஏற்கப்பட்டது பாகம் 1. லாங் ஹாவோசென் மென்மையான இதயம் கொண்டவன், ஆனால் பிடிவாதக்காரன் இல்லை. எதிரிகள் தங்கள் தரப்பை அவமதிக்க நினைத்தால் அதை அப்படியே விடுவானா என்ன? நிச்சயமாக முழு நம்பிக்கை இல்லை, ஏனெனில் பல விஷயங்களை கவனிக்க வேண்டும். எதிரி ஐந்தாவது நிலையில் இருந்தாலும் இப்போது அவன் ஐந்தாவது நிலையின் உச்சத்தில் இருக்கிறான். அவனுடைய போர் அனுபவம் நம்முடையதை விட குறைவாக இருக்காது என்று லாங் ஹாவோசென் அமைதியாகச் சொன்னான். வாங் யுவான்யுவான் கேட்டாள், தலைவா, வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு? லாங் ஹாவோசென் புன்னகைத்தான். அவனுடைய ஒளிமயமான புன்னகை வாங் யுவான்யுவானை ஒரு கணம் திகைக்க வைத்தது. 90% என்று சொல்வேன் என்றான் அவன். 90%மா? லூக்ஷி ஆச்சரியத்துடன் கண்களை விரித்து லாங் ஹாவோசனை பார்த்தான். ஹாவோசென், ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ இப்போது ஐந்தாவது நிலையில் எந்த அளவில் இருக்கிற? லாங் ஹாவோசெனில் அவனுக்கு இருந்த நம்பிக்கை முதலில் அவனுடைய வலிமையான துணை ஹாவோயுவே மற்றும் ஒளி மூலக ஆவி ஆகியவற்றால் வந்தது. லாங் ஹாவோசென் தொலைவில் இருந்த இந்த ஐந்தாவது சகோதரனை பார்த்து, அவனைப் போலவே இருக்கும் என்றான். ஐந்தாவது நிலையின் உச்சமா? லூக்ஷி ஆழ்ந்த மூச்சு எடுத்தான். அவனை விடவும் 21வது பொது நிலை பேய்வேட்டை படையைச் சேர்ந்த அனைவரும் லாங் ஹாவோசெனை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். பாலைவன ஹிஸ்ஸிங் குகையை ஆய்வு செய்யும் பணியை ஏற்றபோது லாங் ஹாவோசெனின் ஆன்மீக ஆற்றல் 3000 ஐ விட சற்று அதிகமாகவே இருந்தது. ஐந்தாவது நிலையின் ஒன்பதாவது தரத்திற்கு இன்னும் பெரிய இடைவெளி இருந்தது. ஆனால் இவ்வளவு குறுகிய காலத்தில் அவன் ஐந்தாவது நிலையின் உச்சத்தை எட்டியிருந்தான். இது என்ன மந்திரம்? சிமா ஷியான் தன்னுடைய விரல்களை பிடித்து விளையாடியவாறு லாங் ஹாவோசெனின் காதுகளுக்கு அருகில் தலையை குனிந்து, பிறகு என்ன காத்திருக்கிற தலைவா? யாரோ நமக்கு பரிசு கொடுக்க வந்திருக்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள். அவர்களிடம் 10 இலட்சம் பங்களிப்பு புள்ளிகள் இருக்க வாய்ப்பில்லை, ஆனால் பொதுநிலை பேய் வேட்டை படையை அடையும் அளவுக்கு குறைந்தபட்சம் 1 இலட்சம் புள்ளிகள் இருக்கும் என்று நினைக்கிறேன். நாம் 10,000 புள்ளிகளை மட்டும் வைத்தால் தோல்வியடைந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லை என்றான். தோல்வியா? எங்கள் தலைவர் தோல்வியடைய முடியும் என்று நினைக்கிறியா? அவன் நம்மை ஏமாற்ற வந்திருக்கிறான், நாம் அவனுக்கு ஒரு பாடம் கற்பிப்போம் என்று லின் ஷின் கோபமான புன்னகையுடன் சொன்னான். அவன் இப்போது மிகவும் உற்சாகமாக இருந்தான். அவனுடைய ஆணவ புன்னகை மேலோங்கியிருந்தது. லாங் ஹாவோசென் ஒரு கண்ணை சிமிட்டினான். 10 மடங்கு கொஞ்சம் அதிகமோ? இப்படி செய்வோம் லின் ஷின், என் எல்லா பங்களிப்பு புள்ளிகளையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன், 10,000 மட்டும் வைத்திருக்கிறேன். குழுவின் நிதி மேலாண்மைக்கு பொறுப்பானவன் என்ற முறையில் பங்களிப்பு புள்ளிகளை கையாள்வது இயல்பாகவே லின் ஷினின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த பையன் பணத்தை விரும்புவது மட்டுமல்ல, உண்மையான கஞ்சன், விலை பேசுவதில் மிகவும் திறமையானவன். குழுவின் செல்வக் கடவுள் என்று அழைக்கப்படுவதற்கு அவனை விட வேறு யாரும் பொருத்தமாக இல்லை. சென் யிங்கேர் ஒரு சிறிய புன்னகையை வெளிப்படுத்தினாள். தளபதி, இப்போது நீ கெட்ட பழக்கங்களை பின்பற்றுகிற.
பந்தயத்திற்காகவே லாங் ஹாவோசென் 10,000 பங்களிப்பு புள்ளிகளை மட்டும் வைத்திருக்க விரும்பினான். லின்ஷின் அவனை பார்த்து கண்ணடித்தான். ஆயிரக்கணக்கான பங்களிப்பு புள்ளிகளை பெற்ற பிறகு உற்சாகமும் தந்திரமான தோற்றமும் கொண்டிருந்தான். பெரிய படிகளுடன் லாங் ஹாவோசென் பரிவர்த்தனை மையத்தை நோக்கி நடந்தான். உடனடியாக இந்த ஐந்தாவது சகோதரனை எதிர்கொண்டான். அவன் எந்த சிறப்பு உடையும் அணியவில்லை. ஒரு குழந்தைத்தனமான புன்னகையை வெளிப்படுத்தினான். இது பெரும் நம்பிக்கையை அளித்தது. இந்த புன்னகை இப்படிப்பட்ட மோசமான யோசனையை முன்வைத்த மூன்றாவது சகோதரனுக்கும் ஆறாவது சகோதரிக்கும் பெரும் நம்பிக்கையை அளித்தது. இவ்வளவு இளமையான பேய் வேட்டையாளர்களின் பயிற்சி நிலை எவ்வளவு உயர்ந்திருக்க முடியும்? மிகவும் சிறப்பாக இருந்தாலும் அவர்கள் அதிகபட்சம் ஐந்தாவது நிலையை தாண்டியிருக்க மாட்டார்கள். 5 ஆண்டுகளாக மாமி வேட்டையாளராக இருந்த இந்த ஐந்தாவது சகோதரன் எண்ணற்ற முறை தீயிலும் நீரிலும் குளித்தவன். ஐந்தாவது சகோதரா, இந்த பணியை ஏற்க தயாராக இருக்கிறேன். எவ்வளவு பங்களிப்பு புள்ளிகளை நான் பந்தயம் வைக்க வேண்டும் என்று நினைக்கிற? என்று லாங் ஹாவோசென் கேட்டான். ஐந்தாவது சகோதரன் புன்னகைத்தான். நீ விரும்பும் அளவு பந்தயம் வை. உன்னிடம் எவ்வளவு பங்களிப்பு புள்ளிகள் இருக்குதோ அதை பொறுத்து. லாங் ஹாவோசென் தயக்கமாகத் தோன்றினான். எங்கள் குழு இப்போது முடித்த பணியுடன் சோதனை காலத்தில் பெற்ற பங்களிப்பு புள்ளிகளை சேர்த்தால் சுமார் 10,000 புள்ளிகள் இருக்கும். அதையெல்லாம் பந்தயம் வைக்கலாமா என்று சொல்லி சற்று வெட்கத்துடன் தலையை குனிந்தான். மற்றவர்கள் லாங் ஹாவோசனை பின்தொடராதது நல்லது, இல்லையெனில் அவர்கள் அவனை பற்றிய தங்கள் கருத்தை மறு மதிப்பீடு செய்ய வேண்டியிருக்கும். அவனுடைய மென்மையான இதயத்திற்கு மாறாக இப்போது அவன் வெளிப்படையாக நேர்மையற்றவனாக இருந்தான். ஐந்தாவது சகோதரனின் கண்கள் ஒளிர்ந்தன. ஆனால் அவன் சற்று தயங்கினான். அருகில் நின்ற ஆறாவது சகோதரியை பார்த்தான். அவள் அவனுக்கு ஒரு சிறு சைகை செய்து தலையசைத்தாள். ஐந்தாவது சகோதரன் உடனடியாக முடிவு செய்து கோபமாக, சரி, பிறகு 10,000 பங்களிப்பு புள்ளிகளுக்கு பந்தயம் வைப்போம். நீ வென்றால் நாங்கள் உனக்கு 10 மடங்கு தருவோம். பெரிய மைதானத்தின் பக்கத்தில் காத்திரு. போர்வீரர் மைதானத்தில் இதை செய்வோம் என்று அறிவித்தான். லாங் ஹாவோசென் தலையை ஆட்டினான். போர்வீரர் மைதானத்தில் செய்வது எனக்கு சங்கடமாக இருக்கு. நான் தாக்கும் நைட் மைதானத்திற்கு பழக்கப்பட்டவன். ஐந்தாவது சகோதரன் தன்னை அடக்க முடியாமல் சிரித்தான். என்ன, நான் உன்னை ஏமாற்றுவேன் என்று பயப்படுறியா? சரி, தாக்கும் நைட் மைதானத்திலும் செய்யலாம். நன்றி என்று லாங் ஹாவோசென் மீண்டும் வணங்கினான். ஆனால் திரும்பும்போது அவனுடைய உதடுகளில் தன்னிச்சையாக ஒரு புன்னகை உருவாகியது. அவன் செல்லும் உருவத்தை பார்த்து மூன்றாவது சகோதரன், ஐந்தாவது சகோதரா, இந்த பையன் அவ்வளவு எளிதானவன் இல்லை என்று நினைக்கிறேன். ஒரு புதிய பேய் வேட்டை படைக்கு 10,000 பங்களிப்பு புள்ளிகள் பெரிய தொகை. இந்த நேரத்தில் 5,000 புள்ளிகளை இழந்ததால் எங்கள் குழு கிட்டத்தட்ட உடைந்து போனது. அவன் 10,000 புள்ளிகளை பந்தயம் வைக்க துணிந்தால் அவனுக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கு.
முதலில் அவன் எந்த குழுவைச் சேர்ந்தவன் என்று விசாரிக்க வேண்டாமா என்று சொன்னான். ஐந்தாவது சகோதரன் பெருமையாக பதிலளித்தான், மூன்றாவது சகோதரா, நீ உண்மையிலேயே தைரியமற்றவன். அவனுடைய வயது பொய்யாக இருக்க முடியுமா? ஆறாவது சகோதரி, வா என்று சொல்லி ஆறாவது சகோதரியை நோக்கி கையை நீட்டினான். அந்த பெண் தன் கையை உயர்த்தினாள். அதில் மந்திர ஆற்றல் நிறைந்த ஒரு நேர்த்தியான சிற்பம் தோன்றியது. தயக்கமின்றி அதை அவனிடம் கொடுத்தாள். மூன்றாவது சகோதரனை விட ஐந்தாவது சகோதரன் நேரடியானவன். இதை வைத்திருக்கும்போது நான் தோல்வியடைய முடியும் என்று நினைக்கிறியா? வா மூன்றாவது சகோதரா, சில பங்களிப்பு புள்ளிகளை கடன் வாங்குவோம். 1,00,000 புள்ளிகளை சேகரித்து தாக்கும் நைட் மைதானத்திற்கு செல்வோம். லாங் ஹாவோசன் தன்னுடைய தோழர்களிடம் ஏற்பாடுகளை பற்றி சொன்னான். போகலாம். முதலில் அங்கு சென்று அவர்கள் வர காத்திருப்போம். லின் ஷின் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். தலைவா, நீ முதலில் போ. நான் தளபதி லூக்குடன் பரிவர்த்தனை மையத்திற்கு சென்று பார்க்கிறேன். லீ ஷினுக்கு பரிசு வாங்க விரும்புவதாக நினைத்து லாங் ஹாவோசென் ஒப்புக்கொண்டு மற்றவர்களை தாக்கும் நைட் மைதானத்திற்கு அழைத்துச் சென்றான். லின் ஷினும் லூக் ஷியும் ஒருவரை ஒருவர் பார்த்து வேகமாக பரிவர்த்தனை மையத்திற்கு சென்றார்கள். சில கணங்களில் ஒரு புதிய பேய் வேட்டை படையைச் சேர்ந்த ஒருவன் எட்டாவது பொதுநிலை பேய் வேட்டை படையின் ஐந்தாவது சகோதரனை சவால் செய்தான் என்று முதல் மற்றும் இரண்டாவது மாடியில் ஒரு வதந்தி பரவியது. இந்த செய்தியின் முதலில் மிகவும் மங்கலாக இருந்தது. ஆனால் முதல் மற்றும் இரண்டாவது மாடியில் இருந்த பேய் வேட்டையாளர்கள் விரைவில் இதை கேள்விப்பட்டார்கள். இந்த செய்தியை சிலர் வேண்டுமென்றே பரப்பியதாக தெரிந்தது. லாங் ஹாவோசென் தாக்கும் நைட் மைதானத்திற்கு வந்தபோது வழியில் கையருக்கு நிலைமையை விளக்கிய பிறகு ஊழியர்கள் அவனுடைய வருகையை ஆச்சரியமான பார்வையுடன் பார்த்தார்கள். ஆனால் இது பேய்வேட்டை படைகளுக்கு இடையிலான விஷயம் என்பதால் ஊழியர்கள் எதுவும் சொல்லவில்லை. ஹான்யூ மெதுவாக, தலைவா, மிகவும் கவனமாக இரு. அவர்களின் போர் அனுபவம் மிகவும் உயர்ந்தது, ஏனெனில் அவர்கள் பேய் வேட்டையாளர்களாக பல பணிகளை முடித்திருக்கிறார்கள். போரில் அவர்கள் நிச்சயமாக பலவீனமாக இருக்க மாட்டார்கள் என்றான். லாங் ஹாவோசன் தலையசைத்தான். தெரியும். சிமா ஷியான் நிதானமாக, ஹே பழைய நண்பா, பதட்டப்படாதே. பங்களிப்பு புள்ளிகளை நம்மிடம் ஒப்படைக்க காத்திருப்பது மட்டுமே நாம் செய்ய வேண்டியது. இந்த முறை லாபம் ஈட்டிய பிறகு சில காலம் பணிகளை எடுக்க வேண்டியதில்லை. நமது துணை தளபதி மீண்டு வரும் வரை அமைதியாக காத்திருக்கலாம் என்றான். சிமா ஷியானும் ஹான் யுவும் இதில் ஒரே மாதிரியாக இருந்தார்கள். இருவரும் மகிழ்ச்சியுடனும் லாங் ஹாவோசனை தங்கள் தலைவராக முழு மனதுடன் பின்பற்றத் தயாராக இருந்தார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்களின் உள் ஆன்மீக ஆற்றல் அதிகரித்தது. இது அவர்களின் தனிப்பட்ட பயிற்சியை விரைவுபடுத்தியது. இதற்காக சிமா ஷியான் லாங் ஹாவோசனுக்கு மிகவும் நன்றியுடையவனாக இருந்தான். உண்மையில் அவனை மூன்றாவது காவல் நைட்டாக எடுத்துக்கொள்ள லாங் ஹாவோசென் பெரிய அபாயத்தை எடுத்திருந்தான்.
ஓய்வு இடத்தில் அமர்ந்து லாங் ஹாவோசென் அமைதியாக காத்திருந்தான். ஆனால் சிறிது நேரம் ஐந்தாவது சகோதரன் வரவில்லை. ஆனால் இருக்கைகளில் போட்டியுடன் தொடர்பில்லாத பலர் நிரம்பினார்கள். அவர்கள் பெரும்பாலும் இளைஞர்கள், அதிகபட்சம் நடுத்தர வயதினர். மைதானத்திற்குள் நுழைந்து ஒரு நிகழ்ச்சி தொடங்குவதற்காக காத்திருப்பது போல் இருக்கைகளை தேடினார்கள். அவர்களில் லாங் ஹாவோசென் சில பழக்கமான முகங்களை பார்த்தான். யாங் வென்ஷாவின் இரண்டாவது போர்வீரர் நிலை பேய் வேட்டை படை மற்றும் டுவான் யியின் மூன்றாவது போர்வீரர் நிலை பேய் வேட்டை படையைச் சேர்ந்தவர்கள் அங்கு இருந்தார்கள். அந்த இரு தளபதிகளும் நேரடியாக லாங் ஹாவோசெனுக்கு அருகில் வந்து அமர்ந்தார்கள். லாங், இந்த முறை நீ பெரிய சலசலப்பை உருவாக்கிவிட்ட என்று யாங் வென்ஷாவ் அருகில் இருந்த சென் யிங்கரை பார்த்து ஆதரவற்ற பாவனையுடன் மெதுவாக சொன்னான். லாங் ஹாவோசென் அவன் எதை குறிப்பிடுகிறான் என்பதை அறிந்திருந்தான். தோள்களை நிமிர்த்தி, பனிக்கோபுரத்தின் இப்படிப்பட்ட தவறு எங்கள் குழுவை மட்டும் பாதிக்கவில்லை என்றான். யாங் வென்ஷாவ் ஆழ்ந்த மூச்சு எடுத்து தலையசைத்தான். கூட்டமைப்பு இந்த விஷயத்தை விரைவாக கையாண்டது. இல்லையெனில் எல்லா பேய் வேட்டை படைகளிடையேயும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கும். சொல்லு, ஏன் இந்த எட்டாவது பொதுநிலை பேய் வேட்டை படையை பின்தொடர்ந்த? இது மூத்தவர்களின் புதியவர்களை ஏமாற்றும் தந்திரம் என்பது தெளிவாக தெரிகிறது. நாங்களும் முன்பு இதே போன்ற மூத்தவர்களைச் சந்தித்தோம். ஆனால் நான் அவர்களின் முன்மொழிவை மறுத்துவிட்டேன். உனக்கு நம்பிக்கை இருக்கா? லாங் ஹாவோசென் அவனை பார்த்து புன்னகைத்தான். முழுமையான நம்பிக்கை இல்லை, ஆனால் நாங்கள் புதியவர்கள் என்று எளிதில் அவமதிக்கப்பட மாட்டோம். வெற்றி பெறாவிட்டாலும் ஒரு 10 என்ற விகிதத்தில் இது பெரிய பிரச்சனையில்லை. நான் பந்தயம் வைத்தது குறைவான புள்ளிகளே. யாங் வென்ஷாவ் நம்பிக்கையுடன் பதிலளித்தான். அப்படியானால் நல்லது. இதை ஒரு பயிற்சி போட்டியாக எடுத்துக்கொள். உன்னை போன்ற சக போர்வீரர்கள் இருப்பது மிகவும் நல்லது. நான் உன்னை ஆதரிக்கிறேன். பந்தய இருக்கைகளில் நான் ஏற்கனவே உனக்கு ஆதரவாக 100 பங்களிப்பு புள்ளிகளை பந்தயம் வைத்துவிட்டேன். பந்தய இருக்கைகளா? நீ என்ன சொல்ற? என்று லாங் ஹாவோசென் தயக்கமாக கேட்டான். யாங் வென்ஷாவ் ஆச்சரியமாக, இந்த பந்தய இருக்கைகளை நீங்கள் திறக்கவில்லையா? இது லின் ஷின். அவன் நான்காவது பேய் வேட்டை படையின் தளபதி லூக்ஷியுடன் இருந்தான். ஆமாம், லின் ஷின் லூக்ஷியுடன் எப்படி இருந்தான்? அவர்கள் திறந்த பந்தய இருக்கைகள் மிகவும் பெரியவை. ஆனால் நீ தோல்வியடைந்தால் உனக்கு கணிசமான பங்களிப்பு புள்ளிகளை இழக்க நேரிடும். லாங் ஹாவோசென் சிரிக்கவா அழவா என்று தெரியாமல் இருந்தான். என்ன ஒரு பணப்பித்தன். அவன் ஏன் பரிவர்த்தனை மையத்திற்கு ஓடினான் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அவன்தான் உங்களுக்கு தகவல் கொடுத்தானா? யாங் வென்ஷா சிரித்தான். அவன் எங்களுக்கு தகவல் கொடுத்தது மட்டுமல்ல, மூத்தவர்கள் புதியவர்களை அவமதிக்கிறார்கள் என்று செய்தியை பரப்பச் சொன்னான். இதற்கு பிறகு கூட்டமைப்புக்கு புகார் செய்யாவிட்டாலும் நமது தலைமுறையின் மற்ற குழுக்கள் இந்த தகவலை பெற வேண்டும். இனி யாரும் ஏமாற்றப்படாமல் இருக்க. கவலைப்படாதே, லின் ஷின் மிகவும் தந்திரமானவன். ஒரு 30 என்ற விகிதத்தில் பந்தயத்தை திறந்திருக்கிறான். அதாவது நீ தோல்வியடைந்தால் 30இல் ஒரு பகுதி மட்டுமே. எனவே உனக்கு அதிக இழப்பு இருக்காது.